அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். மும்பைக்கு வரும்போது ஒரு விதமான சோர்வோட தான் கிளம்பி வந்தேன். அல்லாஹ்வின் பாதைக்கான பரப்புரைகள், மக்களை சந்திக்கும் பணிகள் எக்காரணத்தை கொண்டும் தடைபற்றக்கூடாது அப்படிங்கிற வைராக்கியம், அல்லாட்டே எல்லா மனச்சோர்வையும் உடல் சோர்வையும் ஒப்படைச்சிட்டு மும்பைக்கு கிளம்பி வந்தேன். கிளம்பி வரும்போது ரெண்டு சிறிய பெட்டிகளோட வந்தேன். போகும்போது இன்னொரு கூடுதலான ஒரு பெட்டி, அந்த பெட்டி நிறைய எனக்கு கொடுக்கப்பட்ட பரிசுகள் அப்படின்னு. அந்த பரிசுகளை நான் பல பேருக்கு பகிர்ந்து கொடுக்கலாம். ஆனால் அவர்கள் கொடுத்த துவாக்களையும் அன்பையும் மாஷா அல்லாஹ் அது எனக்கே எனக்குன்னு எடுத்துட்டு போறேன் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு அன்பான உபசரிப்புகளும் எனக்கு தோதான உணவு வகைகளும் தயாரித்து கொடுத்ததில் இருந்து அதையெல்லாம் தாண்டி பெண்கள் மாநாடு என்று ஒரு பெரும் முயற்சி எடுத்து முதல் முறையாக 27 ஆண்டுகளின் பணிகளுக்கு பிறகு பெண்கள் மாநாட்டை நடத்தி, எனக்கு தெரிந்து 2 மாநாடுகள் நடந்ததுன்னு தான் சொல்லணும். அவ்வளவு சிறப்பாக மும்பை முஸ்லிம் ஜமாத் அந்த 2 மாநாடுகளையும் ஒருங்கிணைத்திருந்தாங்க. ஒரு இராணுவ கட்டமைப்பை போல பெண்களினுடைய செயல்பாடுகள், இந்த தலைமைகள், நிர்வாக பொறுப்புகள், வாலண்டியர்ஸ் போட்டதுல இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஒருங்கிணைச்சது வரைக்கும் அதுக்கு பின்னாடி சில மாதங்களினுடைய பணிகள் இருக்கும் அப்படிங்கிறது விளங்குச்சு. நிறைய விஷயங்களை பகிர்ந்துகிட்டோம், பேசிக்கிட்டோம். அல்லாஹ் ரசூலை முன்னிறுத்தி இறைவன் அவற்றையெல்லாம் பொருந்தி கொள்ள வேண்டும். இங்கிருந்து மும்பையிலிருந்து கிளம்பி போகிற இந்த தருணத்துல உங்களை எல்லோருக்கான துவாக்களோடு இங்கிருந்து கிளம்புறேன். உளப்பூர்வமான துவாக்கள். நாம் நிறைய பலவீனங்களோடு தான் இருக்கோம். நம்ம கோபம் வருது, ஈகோ இருக்கு, சண்டை போடுறோம், சில சமயத்துல ஒற்றுமைக்கு சிக்கல் வந்துருது. மனிதன் பலவீனமாகவே படைக்கப்பட்டிருக்கிறான் என்று படைத்த இறைவன் சொல்கிறான். ஆனால் இது போல நாம் செயல்படுகிற போது, இது போல நாம் ஒருங்கிணைக்கிற போது, இது போல பொதுக்களங்களுக்கு வருகிற போது நிறைய துவாக்களோடு வருவோம். பொறாமைக்காரர்கள், சூழ்ச்சிக்காரர்கள், இவங்களுடைய எந்த விதமான தீண்டுதலும் இல்லாம நிகழ்வுகள் சிறப்பா நடந்து ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்ளங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் அதெல்லாம் நடக்குது. பெண்கள் தங்களுடைய கடமைகளையும் உரிமைகளையும் தெரிந்து கொண்டால் நிச்சயமாக அவங்களும் நிம்மதியா இருப்பாங்க. அதே சமயத்துல அவங்க வீட்டையும் நிம்மதியா வச்சுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய புரிதல் இஸ்லாம் தந்திருக்கு இல்லையா? அதனுடைய எல்லா தன்மைகளையும் சிறப்பா தெரிஞ்சுக்கணுங்கிற நோக்கத்துக்காக தொடங்கப்பட்ட இது போன்ற அமைப்புகள், கூட்டங்கள், அதெல்லாம் அந்த நோக்கத்துக்காகவே அவை சிறப்படையட்டும் அப்படின்னு துவா செய்யறேன். இந்த பலவீனங்களை நாம் அல்லாஹ்வினுடைய துணை கொண்டு கடந்து வருவோம். அது நம்மளை எந்த விதத்திலையும் பாதிக்காத மாதிரி ஒரு இளநீ குடிச்சா சரியாயிரும் அப்படிங்கிற அளவுக்கு அல்லாஹ் லேசாக்குதல் அப்படிங்கிறத பலவேறு இடங்கள்ல வச்சிருக்கிறான். அதனால உங்க எல்லாருக்கும் நான் பகிர்ந்துட்டு போற செய்தி ஒற்றுமையா இருக்கும்.
சிறந்த பலத்தோடு செயல்படுவோம். அல்லாஹ்வுக்கான பாதையினுடைய சிறந்த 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 வழித்தடங்களை அடுத்த தலைமுறைக்கு விட்டுட்டு போவோம். அப்படி விட்டுட்டு போறதுக்கான முயற்சிகள்ல ஒண்ணுதான் இந்த அழகான பெண்கள் மாநாடுகள். இந்த பெண்கள் மாநாட்டில் நான் சந்தித்த பெண்கள், பள்ளிவாசல் விரிவாக்க பணிகளுக்காக அவர்கள் கொடுத்த பொருட்கள், அவையெல்லாம் வாரி வழங்கிய அந்த தான தர்மங்கள், அவையெல்லாம் அவர்கள் கொடுத்த சங்கிலியும் வளையலும் தோடும் மூக்குத்தியும் சுபஹானல்லாஹ் இறைவனுடைய திருப்பொருத்தத்தை பெறக்கூடிய ஒன்றாக அது இருக்கட்டும் அப்படிங்கிறது என்னுடைய துவா. நிச்சயமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய பிரார்த்தனை. இன்னும் கொடுக்கணும் நியத்து வச்சவங்க உங்களுடைய நிர்வாக குழுக்களை சந்திச்சு சிறப்பா கொடுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் தங்கம் பெரிதில்லை, வைரம் பெரிதில்லை, விலை மதிப்பு என்று எந்த பொருட்களை இங்கு இந்த உலகத்துல வைத்திருக்கிறோமோ அவையெல்லாம் நிச்சயமாக பெரிதில்லை. நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் தான் பெரியது.
ध्यान बदलाव लक्ष जम्मू आणि श्रीनगर जाणारी इंडिगो विमान 559 आतां द्वार क्रमांक 24 करेल.
நிச்சயமாக அந்த தான தர்மங்கள் அப்படிங்கிற விஷயம் நம்மை, நம்முடைய மண்ணறையை வெளிச்சமாக்கும், விசாலமாக்கும், இறைவனுடைய கருணையை பெற்றுத்தரும், ரசூல்லாவுடைய பரிந்துரையை பெற்றுத்தரும். அந்த கருணை, அந்த தான தர்மங்கள் மட்டும்தான் நம்ம இந்த உலகத்துல இருந்து கொண்டு போக போறோம்.
द्वार बदलाव के लिए कृपया ध्यान दें। जम्मू और श्रीनगर को जाने इंडिगो की उड़ान 559 द्वार संख्या 45 से रवाना होगी।
எனவே அதிக அதிகமாக தான தர்மம் செய்யுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து ஓட வேண்டியிருக்கு, மரணிக்கும் கடைசி நொடி வரைக்கும் ஓட வேண்டியிருக்கு.
May we have your attention?
எங்களுக்காகவும் நிறைய துவா செய்யுங்க. துவாக்களில் இணைந்திருப்போம். ரமலான் நெருங்கி வந்து கொண்டிருக்கு. இன்னும் ஒரு வார காலம்தான் இருக்கு. கடந்த ஆண்டு ரமலானில் இருந்து எத்தனையோ பேர் இந்த ரமலானுக்கு இல்லை. இறைவன் அவர்களை எல்லாம் பொருந்திக் கொள்ளட்டும். இன்னும் ஒரு வார காலம் இருக்கு. நம்மில் எத்தனை பேர் ரமலானை அடைவோம், எத்தனை பேர் இந்த மண்ணுலகை விட்டு பிரிந்து போவோம்ங்கிற கணக்கு நம்முடைய கையில் இல்லை. எனவே ஒவ்வொரு நொடியும் அல்லாட்ட பேசுவோம். நாம் இருக்கிற காலம் மட்டும் அல்லாவுக்காகவே வாழ்ந்து மரணிக்கிற, அல்லாவுக்காகவே தொழுது குர்பானி கொடுக்கிற, இன்ன சலாத்தி வ நுசுக்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரபில் ஆலமீன் அப்படிங்கிற திருக்குரான் சத்தியத்தை லட்சியமாக கொண்டு வாழ்ந்துற அருள் செய் ரஹ்மானே அப்படின்னு கேட்போம். எல்லோரும் ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தரட்டும் அப்படின்னு இந்த காணொலியை பார்ப்பவர்கள், பகிர்கிறவர்கள், கேட்கிறவர்கள் எல்லோருக்குமாக நாம் ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை, ஒரு சிறந்த ரமலானாக இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை, அதன் வழியாக சுவனத்தை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தரட்டும் அப்படின்னு மிகுந்த நெகிழ்ச்சியோடு மும்பை மக்களுக்கும் இந்த காணொலியை மற்ற இடங்களிலிருந்து பார்க்கிற எல்லோருக்கும் சொல்லிக்கொள்வது welcome Ramadan. ரமலானை வரவேற்போம், ரமலானை வரவேற்க தயாராகும்.